ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியாக திண்டுக்கல் பிரியாணி 1 கிலோவில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கை அள்ளி பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். 1 கிலோ பிரியாணிக்கு ஒரு கை அள்ளி பச்சை மிளகா போட்டோன்னா காரம் வந்துட்டு நார்மலாக இருக்கும். இல்லை கொஞ்சம் உங்களுக்கு காரம் தூக்கலாக வேணும்னா இன்னும் ஒரு 2-3 பச்சை மிளகாவை கூட சேர்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு கை ஃபுல்லாக அள்ளி சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 10 கிராம்பு, 10 ஏலக்காய், 5 துண்டு பட்டை, ஒரே ஒரு ஸ்டார் பூவை ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டார் பூ ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுடைய பிரியாணி வந்துட்டு கசக்க ஆரம்பிச்சிரும். ஒன்று ஆட் பண்ணாலே பார்த்தீங்கன்னா அதோட ஃப்ளேவர் வந்துட்டு கொஞ்சம் மாறிடும். அதனால் வந்து நீங்கள் 1 கிலோக்கு ஒரே ஒரு பூ மட்டும் ஆட் பண்ணுங்கள், அதுக்கு மேலே நீங்கள் ஆட் பண்ணிடாதீங்க. ஸோ நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க திண்டுக்கல் பிரியாணிக்கு வந்துட்டு அந்த ஸ்பைசஸ் வந்து நிறையா ஆட் பண்ணணும்னு. நீங்கள் ஸ்பைசஸ் நிறையா ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரியாணியில் வந்துட்டு கசப்பு வர ஆரம்பிச்சிரும். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இந்த ஸ்டார் பூ ஆட் பண்ணால் போதும். இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே சேர்த்திட்டு தண்ணி சேர்க்காம நல்லா இதை மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக பிரியாணி பாத்திரத்தில் 1 கிலோக்கு பார்த்தீங்கன்னா 250 ml oil அதை ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு 2 பிரிஞ்சலை ஆட் பண்ணிவிட்டு 4 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்திக்கலாம். இந்த பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா அதோட கலர் மாறுற வரைக்கும் எண்ணெயில் நல்லா வதங்கணும். பெரிய வெங்காயத்தோட கலர் நல்லா மாறினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு புதினாவையும் மல்லித்தலையும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா முருகலாக வந்துட்டு இதில் வறுப்படணும். அடுத்ததாக ஒரு ஸ்பூனில் நல்லா அள்ளி எடுத்து 4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா தான் பார்த்திங்கன்னா அந்த திண்டுக்கல் பிரியாணிக்கான அந்த ஒரு கலரை கொடுக்கும். ஸோ இந்த மசாலாவையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் இந்த எண்ணெயில் வதக்கணும். அப்படி இல்லைன்னா லைட்டாக ஒரு கசப்புத்தன்மை வந்துடும் பிரியாணியில். அடுத்ததாக நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து ஒரு 2 தக்காளியை பொடியாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்திக்கலாம். தக்காளியை நல்லா குழைய விட்டுடலாம். அடுத்ததாக நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்க சிக்கனை அந்த தண்ணியெல்லாம் வடிய விட்டுட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மசாலாலாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். அடுத்ததாக 150 ml நல்லா கெட்டியான தயிர் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு லெமன் ஜூஸை ஃபுல்லாக இதில் புழிஞ்சு விட்டுறலாம். கூடவே பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்திக்கலாம். உப்பு இந்த ஸ்டேஜில் சேர்த்தா தான் அந்த சிக்கனில் உப்பு நல்லா பிடிக்கும். இதெல்லாமே சேர்த்திட்டு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா ஒரு கிளறு கிளறி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா அரிசியை எதுலையாவது அளந்துட்டு 1க்கு 1.75ன்ற அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அது ஒரு பாத்திரத்தில் அளந்துட்டு 1க்கு 1.75ன்ற அளவுக்கு தண்ணி சேர்த்தியாச்சு. அரிசியை பார்த்தீங்கன்னா நல்லா கழுவிட்டு பிரியாணி பாத்திரத்தில் அடுப்பில் வைப்போம் இல்லையா, அப்போ நான் தண்ணியில் கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் ஊற வச்ச அரிசியை ஒரு ஜல்லடியில் போட்டு அந்த தண்ணியை ஃபுல்லாக வடிய வச்சுட்டு, ஊற வச்ச தண்ணியை வடிய வச்சுட்டு நம்ம அரிசியை இதில் சேர்த்திடலாம். இல்லைனா நமக்கு அரிசி வந்துட்டு குழஞ்சிரும். அரிசி சேர்த்தி நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு மூடி போட்டு அந்த தண்ணி வத்துற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், தண்ணி இந்த அளவுக்கு வத்துனதுக்கப்புறமா மேலாக ஒரு ஃபாயில் பேப்பரோ இல்லை ஒரு வாழை இலையோ போட்டு மூடி போட்டு அதுக்கு மேலே ஒரு வெயிட் வச்சு சின்ன அடுப்பில் இந்த ஃப்ளேமை வந்துட்டு ஃபுல்லாக கம்மி பண்ணி ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே தம்முக்கு விட்டுறலாம். 10 நிமிஷம் கழிச்சுட்டு ஓப்பன் பண்ணிடலாம்.
ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா அடியிலேருந்து ஒரு கிளறு கிளறணும். அப்போ தான் அந்த மேலே இருக்கிற அந்த மேலாக நின்று இருக்க அந்த ஆயில் கீழே வரைக்கும் போகும். ஸோ நீங்கள் மேலே தண்ணி இருக்கிற மாதிரி நினச்சிக்க வேண்டாம். ஒரு கிளறு கிளறிட்டு நல்லா எல்லா சைட்லையுமே இப்படி எடுத்து விட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பிரியாணி சூப்பராக ரெடியாக இருக்கும். ஸோ 1 கிலோவில் சீரக சம்பா திண்டுக்கல் பிரியாணி ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.